தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலய கோபுரங்களை வணங்கணுங்க. ஏன் ஆலய கோபுரங்களை நம்ம வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அதற்குண்டானது வானுயர கோபுரத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம். நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியலனாலும் ஸோ வெளியிருந்து அந்த கோபுரங்களை தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு கோடி புண்ணியங்களை கொடுக்கும். கருவறையில் இருக்கக்கூடிய இறைவன் கோபுர கலசத்தின் மீது அமர்ந்து யார் யார் எங்கே போகிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்றத அவர் பார்த்துட்டு தாங்க இருப்பார். அதனால தான் நம்ம பெரியவங்க என்ன சொல்லுவாங்களாம்மா, நீ பண்ணு பண்ணு, எவ்வளோ பண்ணுறியோ பண்ணு, நீ பண்ணுறதுக்கெல்லாம் அனுபவிப்ப, மேலே கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுதாங்க அதனுடைய அர்த்தம். நிச்சயமாக அந்த வானுயர கோபுரங்களை தரிசனம் பண்ணும்போது நம்முடைய பாவங்களாகப்பட்டது அந்த இடத்துல விலகி போய்க்குங்க. கோபுரத்தின் உயரத்தை விட வீட்டின் உயரம் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயில் கோபுரத்தை தாட்டி நீங்கள் வீடு கட்டக்கூடாதுங்க. கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடு அழிவு கொடுத்துருங்க. அந்த வீட்டில் உங்களை வாழ விடாமல் பண்ணி போடுங்க. ஸோ கஷ்டங்களாக இருக்கும். ஸோ அதனால் கோயில் கோபுரத்தை விட உங்கள் வீடு அதிகமாக இருக்காமல் பார்த்துக்கோணுங்க. ஸோ இந்த மாதிரி இதை உங்களுக்கு வளர்ச்சிகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.